வண்டலூர் ஓட்டேரி காவல் நிலைய உரிய இடவசதி இல்லாமலும் கட்டிடங்களும் மிகவும் மோசமான நிலையில் உள்ளதாக காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு பல புகார்கள் வந்தன. அதன் அடிப்படையில் வண்டலூர் ஓட்டேரி காவல் நிலையத்திற்கு புதிய அலுவலகம் கட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் ஆலோசனையுடன் தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி கழகம் சார்பில் 2 கோடியே 15 லட்சம் மதிப்பீட்டில் 2 தளங்களுடன் அதிநவீன காவல் நிலையம் அமைக்க நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் துவக்கப்பட்டன. அனைத்து கட்டுமான பணிகளும் முடிந்த நிலையில் செப்டம்பர் 22ஆம் தேதி வண்டலூர் ஓட்டேரி காவல் நிலையத்திற்கான புதிய அலுவலகத்தை முதல்வர் ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். தாம்பரம் துணை ஆணையாளர் பவன்குமார், சட்டமன்ற உறுப்பினர் குத்துவிளக்கு ஏற்றி கட்டிட அறைகளை பார்வையிட்டனர்.
ஏய், ஏன் தலையாதீங்க சார். சார், ஒரே நிமிஷம்.
நினச்சேன், நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேன்றீங்க.